வணக்கம். இன்றைக்கி கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளிக்கும் மத்தூருக்கும் இடையில் சிவம்பட்டி என்ற ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்திருக்கோம். போர் ஆழம் நானூற்றம்பது அடி, நானூறு அடியில் ஆயிரத்தி எழுநூறு what B L D C motor போட்டிருக்கோம். டெஸ்டிங் ஓட்டில் முன்னாடி இருக்கிற அந்த செட்டு மேலே பேனல் ஃபிட் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஒன்றரை வருஷம் முன்னாடி ஒரு சைட் பண்ணி கொடுத்தோம். இதே மாதிரி ஒரு நானூறு அடிக்கு. அதை பார்த்துட்டு இவங்க கேட்டிருந்தாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா வண்டிக்கு முன்னாடி ஒரு போர்வெல் அந்த இடத்துல இருக்குது. இவங்களோட போர்வெல் தான். அரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் தான் ஓடுது, மாடு மாடு தண்ணி அப்படின்னாரு. அதுக்கே சோலார் போகிறது தான் கேட்டிருந்தேன். அதுவும் இதே டெப்த்து தான். ஆனால் தண்ணி கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். ஏன்னா இவ்வளோ செலவு பண்ணி போடுறீங்க, இப்போ தண்ணி மேல் மட்டம் இருந்துச்சு அப்படின்னா போர் புதுசாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணுறது. ஏன்னா மாட்டு பண்ணை நிறைய விவசாயம் வச்சுருக்காங்க, நிறைய பனை மரம் இருக்குது. இந்த போர் பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு அடியில் ஒரு மட்டம் வந்திருக்கு. அப்புறம் நானூற்றம்பது அடிக்கு மேலே ஓட்ட முடியல, பயங்கரமான தண்ணி. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு அடி தூரத்துக்கு வருங்க, அப்படி காவா மாதிரி போயிருக்கு. ரோடு அங்கே இருக்குது, ரோடு வரைக்கும் தண்ணி போய் பாஞ்சிருக்கு. அந்த ஒயிட் கலராக இருக்குது பூராமே தண்ணி போனதா போர்வெல். போன வெள்ளிக்கிழமை போட்டிருக்காங்க. போட்டுட்டு இன்ஃபார்ம் பண்ணார். நமக்கும் அடுத்தடுத்து இன்ஸ்டாலேஷன் ஒர்க் இருந்ததுனால இவருக்கு சனிக்கிழமை டேட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்தாச்சு. டெஸ்டிங் ஓட்டம் அப்படியே ஃபிட் பண்ண போகிறோம். ஏன்னா கீழே வச்சு மேலே ஏற்றுறது டபுள் ஒர்க்கு. அதனால் மேலே ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். டைம் ஒம்பதரை மணி ஆகுது. பேனல் ஃபிட் பண்ணியாச்சு. பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் ஐநூற்றி ஐம்பது வாட் மூணு பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஆறு பேனல் வரையும் லோடு கொடுக்கலாம் அந்த மோட்டருக்கு. போர்வெல் முன்னாடி இருக்குது. ஒரு எழுபது அடி டிஸ்டன்ஸில் போர் இருக்குது. இந்த ரூமுக்குள்ளேயே வந்து எம்சிபி மட்டும் தான். இவங்களுக்கு செலவு கம்மியாகும். ஏன்னா ஸ்ட்ரக்சர்லேயே வந்து பார்த்திங்கன்னா மெயின் லைன் மட்டும்தான், கிராஸ் லைனு போல் எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கீழே வைப்போம், போலில் வச்சோம் அப்படின்னா இதில் பாக்ஸ் எதுவுமே வராது. அப்படியே டூ வே பாக்ஸ் மட்டும் வச்சு அதில் எம்சிபி வைப்போம். எல்லாமே ஃபிட் பண்ணி மோட்டர் ஆன் பண்ணியாச்சு. பதினாறு ஆம்ஸ் டிசி எம்சிபி பிரேக்கர். ஏன்னா ரூம்குள்ளன்றதுனால பாக்ஸ் எதுவுமே தேவையில்லை அப்படின்ட்டாரு. இது ஒரு ஆட்டு கொட்டகையாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம்.
வைடா கழட்டிட்டு உட்காரு. வேணாவா?
இது வந்து பார்த்திங்கன்னா போச்சம்பள்ளி மத்தூர் ஹைவே முன்னாடி இந்த இது பாதை.
ஆ?
தண்ணி வந்து மீடியமான வெயில் தான், டல் கிளைமேட்டு, சொல்லிக்கிற அளவுக்கு வெயில் இல்லை. தண்ணி வந்து ஒரு ஒரு அடி தூரத்தில் போய் விழுந்துட்டுருக்கு. லைட்டாக மண் வந்துக்கிட்டு இருக்குது தண்ணியில். பத்து மணிக்கு ஒர்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஏழரை மணிக்கு வந்தோம். ரெண்டரை மணி நேரத்தில் ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எழுபது அடி மேலே பேனல் ஃபிட் பண்ணியிருக்கோம் செட்டு மேலே. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மட்டம் வந்து குறைய வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாற்பத்தஞ்சு அடியிலே ஒரு ஒன்றரை இன்ச் தண்ணி ஃபுல்லாக போய் பாஞ்சிருக்கு. முன்னையே வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மட்டம் பெருசாக குறையல, ஒரே லெவல் தான். வெயில் அடித்தா நல்லா ஒரு ரெண்டு அடி தூரத்துக்கு அடிக்கும். நாற்பது நாற்பத்தஞ்சு சென்ட் சம்திங் சொல்லியிருந்தார் லேண்டு. அதுக்கு போதுமான தண்ணி தான் இது. வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணி வச்சு நம்ம ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் சாதாரண விவசாயம் பண்ணலாம். நல்லாவே போயிட்டுருக்கு. ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.